கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரண பரீட்சை 2023-24 பகுதி 1க்குரிய வினாக்கள் பற்றிய பார்வை. சிறுமீன் சினையினும் நுண்ணிதே. இங்கு சினை என்பது கிளை, உறுப்பு, முட்டை, முள்ளு. சிறுமீன் சினையினும் நுண்ணிதே. இங்கு சினை என்பது முட்டை என்ற கருத்தை உணர்த்துகிறது. அதாவது மூன்றாவது விடை. கொற்றதார் குரிசில். இங்கு கொற்றம் என்பது இது குவப்பட்டத்திலே வருகின்றது. கொற்றதார் குரிசில் கொற்றம் என்பது இரண்டாவது விடை வெற்றி. வெற்றி மாலை சூடிய பரதனே. குரிசில் என்ற தலைவன், தார் என்றால் மாலை, கொற்றம் என்பது வெற்றி. படரெல்லாம் படைத்தாளை. இங்கு படர் என்பது பற்றுதல், படர்தல், பழி, துன்பம். படரெல்லாம் படைத்தாளை, படர் என்பது துன்பம் என்ற விடை பொருத்தமானதாகும். நீங்கள் காண்பது சேர்ந்தவர் பாவம். இங்கு நீங்குதல் என்பதன் எதிர்கருத்து அகழ்தல், சேர்தல், நெருங்குதல், தோன்றல். நீங்க காண்பது சேர்ந்தவர் பாவம். இங்கு நீங்குதல் என்பதன் எதிர்கருத்து சேர்தல் என்பது பொருத்தமுடையதாகும். சமநெறி செல்வராகிய அவர் தமக்கும் நாய்க்கும் இடையே ஒருமை காண்கிறார். இங்கு ஒருமை என்பதன் எதிர்கருத்து பன்மை, உடன்பாடு, வேற்றுமை, சமத்துவம். ஒருமை என்பதன் எதிர்கருத்து வேற்றுமை என்ற விடை பொருத்தமுடையதாகும். உடன்பாடு என்பதன் எதிர்கருத்து மறுப்பு. ஆறாவது, பின்வரும் வினா ஒவ்வொன்றுக்கும் மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்க. இளமையை குறிக்கும் கன்று என்று சொன்னால் சுட்டத்தக்கவற்றை மாத்திரம் உள்ளடக்கிய தொகுதி. இளமையை குறிக்கும் மரபு பெயரிலே கன்று என்று சொன்னால் சுட்டத்தக்கவற்றை மாத்திரம் உள்ளடக்கிய தொகுதி. பசு, பனை, பலா, நெல், யானை, தென்னை, பலா, எருமை, யானை, மா, ஆடு, முயல். அதாவது இளமையை குறிக்கும் கன்று என்று சொன்னால் சுட்டத்தக்கவற்றை மாத்திரம் உள்ளடக்கிய தொகுதி மூன்றாவது விடையாகும். பலா, எருமை, யானை. பலா கன்று, எருமை கன்று, யானை கன்று அல்லது குட்டி. முதலாவது என்று நோக்கும் பொழுது பசு கன்று, பனை படல், பலா கன்று. இரண்டாவது விடை நெல் நாற்று, யானை கன்று குட்டி, தென்னை பிள்ளை. அவ்விரண்டாவது விடையும் பொருத்தமற்றது.
நான்காவது விடை மா மாங்கன்று, ஆடு குட்டி, முயல் குட்டி. ஆகிய இளமையை குறிக்கும் கன்று என்று சொல்லால் சுட்டத்தக்கவற்றை மாத்திரம் உள்ளடக்கிய தொகுதி மூன்றாவது விடையாகும். ஆன்லைன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழில் வழங்கும் கலைச்சொல். கலைச்சொல் பற்றிய வினாக்கள் ஒரு வினா இடம்பெறுகின்றது. ஆன்லைன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழில் வழங்கும் கலைச்சொல் புலனம், முகநூல், இணையம், நிகழ்நிலை. அது பொருத்தமான விடை நிகழ்நிலை. ஆன்லைன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழில் வழங்கும் கலைச்சொல் நிகழ்நிலை. புலனம் என்பது வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்பின் கலைச்சொல் புலனம். முகநூல் என்பது பேஸ்புக். இணையம் என்பது இன்டர்நெட். ஆகவே ஆன்லைன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நிகராக தமிழில் வழங்கும் கலைச்சொல் நிகழ்நிலை. எட்டாவது, ஒத்த பொருள் தரும் சொற்களை மாத்திரம் கொண்ட தொகுதி. ஒத்த பொருள் தரும் சொற்களை மாத்திரம் கொண்ட தொகுதி ஆச்சரியம், அதிசயம், அதிர்ச்சி, அடர்த்தி, நெருக்கம், ஐது, உடல், மெய், தேகம், மரம், விருட்சம், தாவரம். ஒத்த பொருள் தரும் சொற்களை மாத்திரம் கொண்ட தொகுதி மூன்றாவது விடை உடல், மெய், தேகம். அனைத்தும் உடலையே குறிக்கின்றது. அது உடல், மெய், தேகம், யாக்கை, சரீரம், இதெல்லாம் உடலை குறிக்கிறது. ஆனால் ஆச்சரியம், அதிசயம், அதிர்ச்சி, அதிர்ச்சி என்பது வித்தியாசமான சொல்லாக இருக்கின்றது. அடர்த்தி, நெருக்கம், ஐது. அடர்த்தி, நெருக்கம், ஐது என்பது சில வித்தியாசப்படுகின்றது. மரம், விருட்சம், தாவரம். அப்ப இதுவும் ஒத்த பொருளை தரவில்லை. ஆக இதிலே எட்டாவது வினாவுக்குரிய சரியான இது மூன்றாவது விடை. ஒன்பதாவது, கையினால் எழுதுவது போல அடித்து அடித்து எழுதி திருத்தங்கள் செய்து காகிதத்தை விரியமாக்க தேவையில்லை. இங்கு அடித்தல் என்பது இது கம்ப்யூட்டர் என்ற பாடத்திலே வருகின்றது. கையினால் எழுதுவது போல அடித்து அடித்து எழுதி திருத்தங்கள் செய்து காகிதத்தை விரியமாக்க தேவையில்லை. இங்கு அடித்தல் என்பது அழித்தல், தாக்குதல், சேர்த்தல், திருத்தல். ஆகிய ஒன்பதாவதுக்கு முதலாவது விடை அழித்தல். பத்தாவது, ஒத்த பொருள் தரும் சொற்களால் ஆன இணைமொழி. அது ஓசை நயமும் பொருட்செறியும் உடைய இரு சொற்கள் இணைந்து வருவது இணைமொழி எனப்படும். இந்த இணைமொழியானது மூன்று வகையாக பொருள் உணர்த்தக்கூடியது. ஒத்த கருத்துடைய இணைமொழி, எதிர்கருத்துடைய இணைமொழி, ஒன்று மட்டும் கருத்துடையதாக அமையும் இணைமொழி. ஆகவே இதில் கேட்கப்பட்ட வினா ஒத்த பொருள் தரும் சொற்களால் ஆன இணைமொழி ஒன்று ஆதியந்தம், சூதுவாது, அரைகுறை, ஆடிப்பாடி.
அப்ப இதுக்கு பொருத்தமான விடை அரை குறை என்பது ஒத்த பொருள் தரும் சொற்களாலான இணைமொழியாகும். ஆதி அந்தம், ஆதி என்பது தொடக்கம், அந்தம் என்பது முடிவு. அதாவது வேறுபட்ட கருத்துடைய இணைமொழிகளாக அமைகிறது. எதிர்கருத்துடைய இணைமொழிகளாக அது அமைகின்றது. அதில் பொருத்தமான விடை மூன்றாவது விடை. ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருப்பதை உணர்த்துவதற்கு கையாளத்தக்க அருஞ்சொற்றொடர். அகமும் முகமும் மலர்ந்து வழிமேல் விழிவைத்து அருமை பெருமை அறிந்து கூடி குழாவி. ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருப்பதை உணர்த்துவதற்கு கையாளத்தக்க உவமை அறிஞ்சொற்றொடர். இரண்டாவது விடை வழிமேல் விழி வைத்து. இளையோர் முன் கலறிய வஞ்சினம் முடித்தான். இளையோர் முன் கலறிய வஞ்சினம் முடித்தான். இங்கு வஞ்சினம் என்பது சூளுரை, கொடிய சினம், சூது, மாறுபாடு. ஆறு வஞ்சினம் என்பது சூளுரை. முதலாவது விடை பொருத்தமுடையதாகும். கழுத்தில் கருணமணி மாலை சதா மின்னிக் கொண்டிருக்கும். இங்கு சதா என்னும் அடைமொழி உணர்த்தும் பொருள் நன்றாக, எப்போதாவது, எப்போதும், முழுமையாக. இங்கு சதா என்னும் அடைமொழி உணர்த்தும் பொருள் மூன்றாவது விடை எப்போதும். ஒப்புரவு என்பது 14வது வினா. ஒப்புரவு என்பது உலக நடை அறிந்தொழுகுதல், ஒற்றுமையாக வாழ்தல், ஒப்பிட்டு ஆராய்தல், உவமை கூறுதல். ஒப்புரவு என்பது உலக நடை அறிந்து ஒழுகுதல். 14வதுக்கு முதலாவது விடை என்பது மிகவும் பொருத்தமுடையதாகும். 15. உரிய காலம் வந்ததும் நடக்க வேண்டியவை தாமே நடக்கும் என்பதை உணர்த்தும் பழமொழி. உரிய காலம் வந்ததும் நடக்க வேண்டியவை தாமே நடக்கும் என்பதை உணர்த்தும் பழமொழி. ஆக்கப் பொறுத்தவன் ஆறப் பொறுக்க வேண்டும், கனிந்த பழம் தானே விழும், நண்டு கொழுத்தால் வலைக்குள் தங்காது, பொறுத்தார் பூமியாழ்வர். அது 15வதுக்குரிய விடை இரண்டாவது விடை. உரிய காலம் வந்ததும் கனிந்த பழம் நடக்க வேண்டியவை தாமே நடக்கும், அதாவது கனிந்த பழம் தானே விழும் என்பது இரண்டாவது விடை பொருத்தமுடையதாகும். 16வது, ஒருவரின் இயல்பான குணத்தை மாற்ற முடியாது என்ற கருத்தை தரும் பழமொழி. பழமொழி என்பதிலே இரண்டு வினாக்கள் இடம்பெறுகின்றது. ஒருவரின் இயல்பான குணத்தை மாற்ற முடியாது என்ற கருத்து தரும் பழமொழி. அஞ்சிலே வளையாதது ஐம்பதில் வளையுமா, தொட்டிற் பழக்கம் சுடுகாடு மட்டும், நாய் வாலை நிமித்த முடியாது, இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. ஒருவரின் இயல்பான குணத்தை மாற்ற முடியாது என்ற கருத்து தரும் பழமொழி. மூன்றாவது, நாய் வாலை நிமித்த முடியாது என்பது பொருத்தமுடையதாகும். கோழி கூட்டினுள் சலசலப்பு கேட்டது. சலசலப்பு என்ற சொல்லில் உள்ள சலசல என்பது இணைமொழி, இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், ஒலிக்குறிப்பு சொல். 17வதுக்கு இரண்டாவது விடை இரட்டை கிளவி. அதாவது இந்த சொல் ஒரு சொல் இரட்டித்து வருவது இரட்டை கிளவி. ஆனால் பிரித்தால் பொருள் தராது. சலசல என்பது சேரும் போதே பொருள் உணர்த்தும், பிரிக்கும் போது அது பொருள் உணர்த்தாது. ஒலிக்குறிப்பு சொல் என்பது தொம் என, துடுக்கென என அமையும். இணைமொழி ஓசை நயமும் பொருட்செறியுமுடைய இரு சொற்கள் இணைந்து வருவது இணைமொழி என ஏற்கனவே அறிந்துள்ளோம். அடுக்கு தொடர் ஒரு சொல் அடுக்கி வருவது அடுக்கு தொடர் எனப்படும். பிரித்தால் பொருள் தரும். 18வது நாத்தோம் இல் உரை பதற கதும் என உற்றெழுந்து. இங்கு கதும் என்னும் ஒலிக்குறிப்பு சொல் உணர்த்துவது. நாத்தோம் இல் உரை பதற கதும் என உற்றெழுந்து. இங்கு கதும் என்ற ஒலிக்குறிப்பு சொல் உணர்த்துவது அலட்சியம், கோபம், உறுதி, விரைவு. அது கதும் என்ற ஒலிக்குறிப்பு சொல் உணர்த்தும் பொருள் உணர்த்துவது விரைவு. 19வது நாடகத்தின் இந்த உடும்பு பிடியில் இருக்கும் வரை ஆரோக்கியமான சினிமா வளர முடியாது. இக்கூற்றில் உள்ள உடும்பு பிடி என்பது நாடகத்தின் இந்த உடும்பு பிடியில் இருக்கும் வரை ஆரோக்கியமான சினிமா வளர முடியாது. இக்கூற்றில் உள்ள உடும்பு பிடி என்பது சிலேடை, மரபு தொடர், குழுவுக்குறி, தகுதி வழக்கு. அது 19வதுக்கு இரண்டாவது விடை மரபு தொடர். சிலேடை என்பது ஒரு சொல் இரு பொருள் வரக்கூடியதாக அமைவது சிலேடை எனப்படும். குழுவுக்குறி குறிப்பிட்ட ஒரு கூட்டத்தினர் தமக்குரிய ஒரு சொல்லுக்குரிய இயல்பான சொல்லை தவிர்த்து வேறொரு சொல்லால கூறுவது. தகுதி வழக்கு என்பது வழக்கு என்பது இரண்டு வகை, இயல் வழக்கு, தகுதி வழக்கு. இயல் வழக்கிலே இலக்கணமுடையது இலக்கண போலி, மருவு என்பன அமையும். தகுதி வழக்கிலே குழுவுக்குறி, மங்கலம், இடக்கல் அடக்கல் என்பன அமையும். 20வது சாஃப்ட்வேர், இன்டர்பேஸ், யூபிஎஸ் என்ற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு சிதம்பர சக்கரமாக இருந்தன. சாஃப்ட்வேர், இன்டர்பேஸ், யூபிஎஸ் என்ற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு சிதம்பர சக்கரமாக இருந்தன. சிதம்பர சக்கரம் என்ற மரபு தொடரால் உணர்த்தும் பொருள் புதுமை, ஆச்சரியம், தெளிவு, குழப்பம். 20வதுக்கு சரியான விடை குழப்பம் என்பது சரியாகும். நன்றி. 2023-24 க.பொ.த சாதாரண பரீட்சைக்குரிய பகுதி 1க்குரிய 1 தொடக்கம் 20 வரையான வினாக்கள் பற்றி பார்வையிட்டுள்ளோம். மீண்டும் புதியொரு பதிவிலே மிகுதி 21 வரைக்கும் 21 வரையான வினாக்கள் இருந்து சந்திப்போம். நன்றி.